Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கிற சென்னை சென்ட்ரலில் இருக்கிற ராஜீவ்காந்தி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து ஓபிடியில் வந்து டோக்கன் போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஜென்ரல் டாக்டரை வந்து பார்த்தோம். ரொம்ப கைண்டாக பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொன்ன ப்ராப்ளத்தெல்லாம் கேட்டுட்டு நியூராலஜி டாக்டரை வந்து ரெஃபர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நியூராலஜி டாக்டர் எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவரை பார்க்க போனோம். அங்கேயும் பார்த்திங்கன்னா ரொம்ப கைண்டாக பொறுமையாக நம்ம என்ன ப்ராப்ளம் சொல்கிறோமோ எல்லாமே பொறுமையாக கேட்டது. அதுக்கு ஏற்றபடி அவங்க என்ன பண்ணாங்க, டயக்னோஸ் பண்ணுறாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா தலையில் சிடி ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு மருந்து மாத்திரை எழுதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மெடிசன் வாங்கிக்கணும். 1 மந்த்துக்கு வந்து டேப்லெட் எழுதி கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா ஆப் டேப்லெட் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு டேப்லெட் வாங்கிட்டு சிடி ஸ்கேன் எங்கே எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா அங்கே ஒரு போர்டு இருந்தது. அந்த போர்டில் பார்த்திங்கன்னா என்னென்ன ஃப்ளோரில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் அப்படியே போட்டுட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் அப்படியே பார்த்துன்னே வந்தோம். என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணாங்க, எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி அப்படியே தமிழ்லேயே போட்டிருந்தாங்க. இங்கிலீஷ் கிடையாது. இங்கிலீஷ் வந்து செகண்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு தமிழில் தான் போட்டிருக்காங்க, எல்லாருமே படித்து தெரிஞ்சுக்கிற மாதிரி. அதை பார்த்துட்டு என்ன பண்ணோம், நாங்கள் வந்து சிடி ஸ்கேனுக்கு வந்து பே பண்ணணும்னு சொன்னாங்க. இங்கேயும் பே பண்ணலாம், ஆனால் அதிகமான அமௌண்ட்டு கிடையாது. வெளியெலாம் பார்த்திங்கன்னா ஒரு 2000 2500 ஆகுது. ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா ஒரு 500 தான் பே பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் 500 பே பண்ணி பில்லு வாங்கிட்டோம். பில்லு வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எங்கே சிடி ஸ்கேன் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இடம் வேறு எங்களுக்கு சரியாக தெரியல. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் எல்லோரையும் கேட்டுட்டு போனோம். இதாங்க அங்கே பே பண்ணது இந்த போர்டு அவங்களே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு என்ன பண்ணோம், சிடி ஸ்கேன் எடுத்துட்டோம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் 1 ஹவர் வெயிட் பண்ண சொன்னாங்க. ஏன்னா ரிப்போர்ட் வரதுக்காக வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. 1 ஹவர் வெயிட் பண்ணி ரிப்போர்ட்டும் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரிப்போர்ட் வாங்கிட்டு அங்கேயே கேன்டீன் இருக்குது. அங்கேயே நல்ல சாப்பாடு இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியாக நல்லா தான் இருக்குது. அங்கே சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். பாய்.